நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்க ராஜ்குமார். இன்னைக்கு நம்ம Sai Spicesல பார்க்க போற விஷயம் என்னன்னா கஸ்கஸ். ஸோ கஸ்கஸை பற்றி நான் வீடியோஸ் போட்டிருப்பேன். கிட்டத்தட்ட நம்ம ஊரில் கஸ்கஸ் வந்து உற்பத்தி பண்ணுறது கிடையாதுங்க. இது தாவரத்துல இருந்து ஒரு தாவரத்துல இருந்து கிடைக்கக்கூடிய பூ மொட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதுக்குள்ள இருக்கிற விதைகள் தான் நம்மக்கிட்ட வர்றது வந்து ஃப்ரைடு கஸ்கஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது வந்து கேரளா கஸ்கஸ்ன்னு சொல்லிட்டு இது நம்ம ஊர்ல உற்பத்தி ஆறது கிடையாதுங்க. நம்ம 10 ரூபா பாக்கெட் பார்த்துருப்பீங்களா, அதாவது நம்ம ஸ்பைசஸ் வாங்குறோம் அப்படின்னா 10 ரூபா பாக்கெட்டுக்குள்ள இந்த மாதிரி விதைகள் இருக்கும். இதை தான் கஸ்கஸ் அப்படின்னு சொல்லி சேல் பண்றாங்க. ஆனா ஒரிஜினலான கஸ்கஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது இதே மாதிரி கருப்பு இல்லைன்னா வெள்ளை கலர்ல வித்தியாசமா இருக்கும். அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2000 ரூபாய்க்கு மேலே வருங்க. ஆனா நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 220 ரூபா தான் கிலோ கொடுத்துட்டு இருக்கோம். இந்த கஸ்கஸை பொறுத்தவரை சமையலுக்கெல்லாம் பயன்படுத்தலாம், ஓரளவுக்கு அதே டேஸ்ட் தான். பட் இருந்தாலும் அந்த ரியல் கஸ்கஸோட டேஸ்ட் வந்து இது கொடுக்காது. இதை வந்து கீரை விதைன்னு சொல்லுவாங்க, கேரளா கசகசுன்னுவாங்க, என்னென்னமோ பேர்ல அழைப்பாங்க. பட் இருந்தாலும் ஃப்ரைடு கஸ்கஸ் அப்படின்னுவாங்க. பட் இருந்தாலும் என்னை பொறுத்தவரை ஓகே, சாப்பாடுக்கு பயன்படுத்தலாம். பட் அதை கம்பேரிசன் பண்ணுறப்ப இதில் வந்து குறைவுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா இதோட விதைகள் வந்து நான் வேறெல்லாம் ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டேன், எனக்கும் தெரியல. கஸ்கஸ் விதைகள் மாதிரி தான் இருக்குது. பட் எப்படி ஃப்ரை பண்ணி கொடுக்குறாங்களா என்னன்றதும் தெரியல. இது வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட ஏலக்காய், மிளகு, கிராம்பு, பட்டை எல்லா ஸ்பைஸுமே பண்ணுறாங்க. நீங்கள் எனக்கு ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதை நீங்கள் கால் பண்ணி கேட்டீங்க அப்படின்னா என்னோட ஸ்பைசஸ் லிஸ்ட் வந்து கொடுப்பேன். நீங்கள் வேணும் அப்படி வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து நான் 220 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. உங்களுக்கு வந்து கொரியரோட சேர்த்து 270 ரூபாய்க்கு கொடுக்குறேன். இது மட்டும் கிடையாதுங்க, நம்மகிட்ட எல்லா ஸ்பைஸுமே இருக்குது. நீங்கள் வந்து எது எது இருக்குது அப்படின்றத நான் ஒரு வீடியோஸே போட்டிருக்கேன், லிஸ்ட்டும் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான ஸ்பைசஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.